வண்டலூர் வட்டத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய திருப்போரூர் பிளாக் ஒன்றிய பகுதியில் உட்பட்டிருக்கக்கூடிய பொன்மாரில் இந்த திட்டத்தை நம்முடைய மக்களவை உறுப்பினர், காஞ்சிபுரம் மக்களவை உறுப்பினர், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் செல்வம் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு கூடுதல் மாவட்ட ஆட்சியர் மதிப்புக்குரிய நாராயண சர்மா IAS அவர்கள் முன்னிலை ஏற்றிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் நானும் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், உள்ளாட்சி மன்றத்தினுடைய பிரதிநிதிகள் இதிலே கலந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக அரசு துறையுடைய ஒன்றிய வளர்ச்சி அலுவலர், வட்டாட்சியர், பல்வேறு துறையினுடைய அலுவலர்கள், பொறியாளர்கள், அனைத்து நிலை பணியாளர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக ஊராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய 15 துறைகளில் கிட்டத்தட்ட 46 வகையிலான மக்களுடைய பிரச்சனைகளுக்கு அல்லது மக்களுடைய தேவைகளுக்கான மனுக்கள் இங்கே பெறப்படுகிறது. இந்த முகாம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் மக்களுடைய ஒத்துழைப்பும் அலுவலர்களுடைய சிறப்பான பணிபுரிதலும் வேண்டும் என்பதை நீங்கள் அனைவரும் நன்கு உணர்ந்திருப்பீர்கள். நீண்ட நேரமாக காத்திருக்கிறீர்கள். மக்களுடைய நிலை புரிந்திருக்கிறது. இருந்தாலும் அலுவலர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்ற வகையில் அவர்கள் நீங்கள் இருக்கிற இடத்திலேயே வந்து டோக்கனை வழங்குவார்கள். எந்தெந்த துறை என்பதை வகை பிரித்து அந்தந்த துறை அலுவலர்களை சந்தித்து உங்களுடைய குறைகளை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பல்வேறு துறைகள்.